நாமக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் கருணாநிதி நூற்றாண்டை முன்னிட்டு பேச்சுப் போட்டி நடைபெற்றது. மறைந்த தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 100 இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்ய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இதையொட்டி என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் பேச்சுப் போட்டி அறிவிக்கப்பட்டு அதில் கலந்து கொள்ள மாநிலம் முழுவதும் 17,000க்கும் அதிகமானோர் விண்ணப்பித்துள்ளனர். இதையொட்டி நாமக்கல்லில் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நாமக்கல்லில் நடைபெற்ற பேச்சுப் போட்டிக்கு கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ராஜேஷ்குமார் MP தலைமை வகித்தார். நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில், சேந்தமங்கலம் MLA Ponnusamy ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டியின் நடுவர்களாக Mathimaran, Jayakumar Sowmiyan, Sivaji Krishnamurthy, Don Ashok, Milton, Suguna Diwakar, doctor Hafeezullah, Arul Ezhilan, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பேச்சுப் போட்டியில் பங்கேற்று பல்வேறு தலைப்புகளில் பேசினார்கள். நிகழ்ச்சியில் நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஆனந்தகுமார், நாமக்கல் நகர திமுக செயலாளர்கள் ராணா ஆனந்த், சிவக்குமார், ஒன்றிய செயலாளர்கள் பழனிவேல், சண்முகம், கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் விஸ்வநாத், மேற்கு மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் பாலாஜி உள்ளிட்ட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.